Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்கலாம். என் நிலைமை நன்றாய் அறிந்தவர், பாவி என்னை அழைத்தவர், மீறின பின்பும் வெறுக்காதவர். என் நிலைமை நன்றாய் அறிந்தவர், பாவி என்னை அழைத்தவர், மீறின பின்பும் வெறுக்காதவர். உம்மை போல் என்னை நேசிக்க ஒருவரும் இல்லை, நேசித்தவரில் இது போல் அன்பை இன்னும் காணவில்லை. விவரிக்க முடியவில்லை, வர்ணிக்க வார்த்தை இல்லை, உம் அன்பை மட்டும் என்னவென்று சொல்ல தெரியவில்லை. விவரிக்க முடியவில்லை, வர்ணிக்க வார்த்தை இல்லை, உம் அன்பை மட்டும் என்னவென்று சொல்ல தெரியவில்லை. தேடி வந்த நேசமே, ஆருயிர் இயேசுவே, உம் அன்பில் ஒன்றே உண்மை உண்டென்று கண்டேன். தேடி வந்த இயேசுவே, ஆருயிர் நேசமே, உம் அன்பில் ஒன்றே உண்மை உண்டென்று கண்டேன். என் நிலைமை நன்றாய் அறிந்தவர், பாவி என்னை அழைத்தவர், மீறின பின்பும் வெறுக்காதவர். என் நிலைமை நன்றாய் அறிந்தவர், பாவி என்னை அழைத்தவர், மீறின பின்பும் வெறுக்காதவர். உம்மை போல் என்னை நேசிக்க ஒருவரும் இல்லை, நேசித்தவரில் இது போல் அன்பை இன்னும் காணவில்லை. உம்மை போல் என்னை நேசிக்க ஒருவரும் இல்லை, நேசித்தவரில் இது போல் அன்பை இன்னும் காணவில்லை. ஹல்லேலூயா. ஆண்டவரே, உமக்கு நன்றி. இந்த அதிகாலை பொழுதுல உம்முடைய நேச முகத்தை காண ஓடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. பலகணி வழியாக தகப்பனே, உம்முடைய மலர்ந்த முகத்தை காண்பித்து எங்களை ஏக்கத்தோடு நோக்கி பார்க்கிற ஒரு பார்வை அல்ல ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் இருதய கதவை இன்று திறந்து கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஒவ்வொரு கடின உள்ளங்களும் மாறுவதாக. இந்த அதிகாலை பொழுதுல என் ஆண்டவர் பிரவேசிக்க எங்கள் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளையும் விட்டு கொடுக்கிறோம். எங்கள் குடும்பத்தினர் தங்களுடைய உள்ளத்தை, இருதயத்தின் அனைத்து பகுதிகளையும் உமக்காக ஒப்பு கொடுத்து இந்த அதிகாலை பொழுதுல தங்களுடைய வாழ்க்கையின் எல்லா காரியங்களிலேயும் என் ஆண்டவர் ஆண்டு கொள்வீராக என்று சொல்லி தங்களை அர்ப்பணித்து ஜெயம் பெற கிருபை தருவீராக. எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் விசுவாச பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தந்து நாங்கள் ஆசீர்வாதமாய் வாழ்வதை காண்கிற மற்ற ஜனங்கள் கர்த்தரே தெய்வம் என்று அறிக்கையிட்டு உம்மை அங்கீகரித்து இருதயத்தின் இரட்சகராக ஏற்றுக்கொள்ள கிருபை தருவீராக. உங்க வருகையில நாங்கள் எடுத்துக்கொள்ளப்பட எங்களை தகுதிப்படுத்தும். அதற்கு முன்பாக எங்கள் காலங்கள் நீர் குறித்த காலங்கள் வருமானா உம் ராஜ்யத்திலே நாங்கள் பிரவேசிக்க எங்களை தகுதிப்படுத்தும். ஆசீர்வதியும், எங்களோடு தங்கிரும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள்ல நான் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு ஸ்திரப்படுத்துவார் என்கிற தலைப்புல பார்க்க போகிறோம். நம்மை ஸ்திரப்படுத்துகிற கர்த்தர். நம்முடைய உள்ளத்துல ஒரு ஸ்திரத்தன்மை, நிலையான ஒரு தன்மை இல்லாமல் போகும்போது இந்த அதிகாலை பொழுதுல ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை ஸ்திரப்படுத்துகிற கர்த்தர், உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிற கர்த்தர் என்று சொல்லி சங்கீதம் முப்பத்தி ஒன்று பத்தொன்பது முதல் இருபத்தி நான்கு வசனங்களிலே நாம் வாசிக்கும் போது, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது. எப்ப நம்முடைய இருதயம் ஸ்திரமடையும் சொன்னா, இந்த வசனத்தை நினைவு கூறும்போது கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளாய் நீங்களும் நானும் வாழ்ந்தோமானா நமக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக ஒருபோதும் பின்னடைந்து போகாதபடி, யாருக்காகவும் கர்த்தரை விட்டு கொடுக்காதபடி, அவரை நம்புகிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் பண்ணி வைத்திருக்கிற, உண்டு பண்ணி வைத்திருக்கிற அவரது நன்மை மிகவும் பெரிதாய் இருக்கிறது. கர்த்தரை வார்த்தை தொடர்ந்து நாம் பார்க்கும்போது, மனுஷருடைய அகங்காரத்திற்கு அவர்களை உமது சமூகத்தின் மறைவிலே வைத்து நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறேன். எவ்வளவு அருமையான வார்த்தை. மனுஷருடைய அகங்காரத்துக்கு என்ன செய்கிறாராம்? அவரது சமூகத்தின் மறைவிலே மறைத்து நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி அவர் உமது அவரது கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் அரணான நகரத்தில் எனக்கு தமது கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடியினால் அவருக்கு ஸ்தோத்திரம். அரணான நகரம் ஆண்டவர் நமக்கு எவ்வளவு அருமையாய் இருக்கிறார். எந்த காலத்திலும் அவர் நம்பத்தக்கவர். எப்போதும் எந்த ஜனங்களும் உட்பிரவேசிக்க முடியாத ஒரு பாதையிலையும் நம்மோடு வருகிறவர். நெருக்கப்படும் காலத்திலே அவரே தஞ்சமானவர். அந்த தேவனாகிய கர்த்தருக்குள் நாம் வரும்போது அந்த இடத்திலே தமது கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணின படியினால் இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் நடந்து வரும்போது பாருங்க, அவங்களுக்கு தெரியுமா தூதர்கள் சாப்பிடுகிற அந்த மன்னா தங்களுக்கு கிடைக்கும்னு அவங்க நினைச்சிருக்கவே மாட்டாங்க. கண்மலையை அடிச்சா கண்மலையை பிளந்து அங்கிருந்து தண்ணீர் புறப்படும்னு அவங்களுக்கு தெரியாது. ஒரு கீழ்காற்றை தேவன் வருஷிக்க பண்ண ஒரு மாதம் வரைக்கும் அந்த அவர்கள் வாஞ்சித்த அந்த இறைச்சியை சாப்பிட முடியும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா ஆண்டவர் அந்த கிருபையை, அவரது கிருபையை எவ்வளவு அதிசயமாய் விளங்க பண்ணினார். ஆச்சரியமான கிருபை. ஆகார் வனாந்தரத்திலே அவன் நடந்து போகும்போது அவன் நினைத்து கூட பார்க்கல, தன்னுடைய மகனை கொண்டு தேவன் பெரிய காரியம் செய்ய போகிறார், அவனை ஆசீர்வதிக்கப்பட்டவனாக மாற்றுவார். ஒருவேளை அந்த ஆகாருடைய வேதனை எப்படி இருக்கும்? தன்னை நேசித்த அந்த அப்ரஹாம் அவரும் மறந்து போயிட்டாரு. தன்னுடைய காரியம் முடிந்தவுடனே சாராளும் தன் நம்மை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. அப்படிங்கும்போது ஒரு துளி நம்பிக்கை இல்லாம அலையும் போது ஆண்டவராகிய கர்த்தர் என்ன செய்தார்? அவளை நினைந்தருளினார், அவளுக்கு வாக்கு பண்ணினார், அந்த வாக்கை உறுதிப்படுத்தினார். இன்றும் அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உம்முடைய கண்களுக்கு முன்பாக நான் இருக்க போறதில்ல, அவ்வளவுதான், வெட்டுண்டேன் என்று என் மனக்கலத்து கலத்திலே மனக்கலக்கத்திலே சொன்னேன். ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது. மனக்கலக்கம் இருந்தாலும் நமக்கு என்ன இருக்கிறது? நமக்கு ஒரு தைரியம், என் ஆண்டவர் இருக்கிறார், எப்படியாவது என் விண்ணப்பத்தை கேட்பார் என்கிற தைரியம் இருக்கிறதுனால நாம் என்ன செய்கிறோம்? அவரை நோக்கி கூப்பிடுகிறோம். கர்த்தர் அதை கேட்டருளுகிறார். கர்த்தருடைய பரிசுத்தவான்களை நீங்கள் எல்லாரும் அவரில் அன்பு கூறுங்கள். ஆண்டவருடைய பரிசுத்தவான்கள், கர்த்தரில் பரிசுத்தவான்கள். கர்த்தரே என்ன செய்கிறார்? நான் பரிசுத்தர், நீங்கள் எனக்கேற்ற பரிசுத்தராய் இருங்கள், நான் உங்களை பரிசுத்தம் ஆக்குகிற ஒரு கர்த்தர். அவரே நம்மிடத்துல உரிமை எடுத்துக்கொள்ளுகிறார், நம்மை பரிசுத்தம் ஆக்குகிறார். அந்த தேவன் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தரில் அன்பு கூறுங்கள். உண்மையானவனை கர்த்தர் தற்காப்பார். வசனம் சொல்லுது, உண்மையானவனை கர்த்தர் தற்காத்து இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பலனளிப்பார். இன்னைக்கு நாம அநேக நேரத்துல சோர்ந்து போகிறோம். ஆனா தேவன் நம்மை சிறப்படுத்தும் வார்த்தைகளை சொல்லி கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்களை இருதயத்தை சிறப்படுத்துவார். இப்ப நம்ம கர்த்தருக்கு பயப்பட வேண்டும்.
நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும், ஆயத்தப்பட வேண்டும், அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை பார்க்கிறோம். சங்கீதம் எழுபத்தி ஏழுல கூட நம்ம வாசிக்கும் போது, நான் என் தேவனை நோக்கி என் சத்தத்தை உயர்த்தி கெஞ்சினேன், என் சத்தத்தை தேவனிடத்தில் உயர்த்தினேன். அதிகாலை பொழுதுல தேவ சமூகத்துல காக்கா காகங்கள் அந்த மற்ற பறவைகள் எல்லாம் அது ரொம்ப ஸ்லோவா கத்தாது, ரொம்பவும் மெதுவாக சத்தமிடாது, நல்லா எல்லாம் ஒன்று போல சேர்ந்து தேவனை துதிக்கும். அது போல நான் இந்த அதிகாலை பொழுதுல என் சத்தத்தை உயர்த்தி தேவனிடத்தில் கெஞ்சினேன், அவர் செவி கொடுத்தார். என் ஆபத்து நாளில் ஆண்டவரை தேடினேன். சில நேரங்கள்ல ஆபத்து நாள்ல கூட கர்த்தரை தேடாத அநேக ஒரு வைராக்கியம் உள்ள ஜனங்கள், கடின உள்ளமுள்ள ஜனங்கள் உண்டு. ஆனா சிலரோ ஆபத்து வரும்போது ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உத்தரவு தருவேன் சொன்னீங்களே என்று சொல்லி ஆபத்து காலத்துல தேவனை தெரிந்து அவரை கூப்பிட அறிந்தவர்கள். இரவிலும் என் கை தளராமல் விரிக்கப்பட்டிருந்தது, எனக்கு ஆத்துமாவுக்கு ஆறுதல் இல்லை. நான் தேவனை நோக்கி உன்னை தேவனை குறித்து யோசித்த போது அலறினேன். நான் தியானிக்கும் போது என் ஆவி தொய்ந்து போயிற்று. சில நேரங்கள் அப்படிலாம் சூழ்நிலைகள் வந்தாலும் கர்த்தர் நம்மை ஸ்திரப்படுத்துகிற ஒரு அற்புதத்தை அந்த இடத்துல வைத்திருப்பார். நம் வாழ்நாளிலே ஒரு நாளும் நாம் தனித்து விடப்படுவதே கிடையாது. வசனம் சொல்லுகிறது, நான் தூங்காதபடி என் கண்ணிமைகளை பிடித்திருக்கிறீர், நான் பேச மாட்டாதபடி சஞ்சலப்படுகிறேன். கர்த்தர் வந்து நமக்கு கீலேயாத்தின் பிசின் தைலமாய் இருக்க, ரண வைத்தியராய் இருக்க, இளைப்பாறுதல் தரும் தேவனாய் இருக்க, வற்றாத ஜீவ நீரூற்றினால் நம் தாகத்தை தீர்க்க அவர் பாத்திரராய் இருக்கும்போது நமக்குள்ளாக இப்படிப்பட்ட காலங்கள் தேவையில்லாத காலங்கள். அப்போ பூர்வ நாட்களையும் ஆதி காலத்து வருஷங்களையும் சிந்திக்கிறேன். ராக்காலத்தில் நான் என் சங்கீதத்தை நான் நினைத்தேன், இருதயத்திலோட சம்பாஷித்துக் கொள்ளுகிறேன், என் ஆவி ஆராய்ச்சி செய்தது. இந்த அனுபவங்கள் நமக்கு இருக்குதா? நம்ம சில நேரங்கள்ல ஒரு சில குறிப்பிட்ட காரியங்களால் இருளின் கிரிகள் நம்மை தாக்கும் போது என்ன செய்கிறோம்? அவ்வளவுதான் முடிந்து போகிறது என்று சொல்லி, முடிந்து போய்விட்டது வாழ்க்கை என்று சொல்லி அநேகர் அந்த நேரத்துல தங்களை அர்ப்பணித்து கொண்டே இருப்பாங்க. இதாகிலும் என்னிடத்துல தவறு கண்டா மன்னிச்சிடுங்க ராஜா என்று சொல்லி அப்படி போல. அப்போ நிறைய நேரத்துல பாருங்க, ஆண்டவர் ஒருவேளை தள்ளி விடுவாரோ, நித்திய காலமாய் தள்ளி விடுவாரோ, தயையே கிடைக்காமல் போயிருமோ, அவருடைய தயை முற்றிலும் கிருபை அற்று போயிற்றோ, என் தலைமுறைக்கே அற்று போயிற்றோ என்றெல்லாம் சொல்லலாம். ஆனா ஆண்டவராகிய கர்த்தர் அடுத்த வினாடி அவர் செய்வது என்ன, எப்படி ஸ்திரப்படுத்துவார்? இருதயத்திலே சிந்தையிலே ஒரு எண்ணத்தை கொடுத்து, இது என்னுடைய பலவீனம், உன்னதமானவருடைய வலது கரத்திலே வைத்திருக்கிற வருஷங்களை நினைவு கூறுவேன். இன்னைக்கு எவ்வளவு காலங்கள் நம்ம கண்ணீர் வடிக்கிறோம், திக்கற்றவர்களாய் நிற்கிறோம், தனிமைப்படுத்தப்படுகிறோம். கர்த்தருடைய ஊழியத்திலே திறந்த வாசல்களை சத்துரு அடைத்து கொண்டே வருகிறான். ஒருவேளை நம்முடைய நற்கீர்த்தியை கெடுத்து கொண்டு வருகிறாங்க. இதையெல்லாம் கர்த்தர் கணக்கு வைத்து நம்மை இந்த பூமியிலே ஆசிர்வதிக்கிற கர்த்தர். அதனால அதையெல்லாம் நான் நினைப்பேன், அதையெல்லாம் யோசிப்பேன். தேவனே, உமது வழி உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளது. நம்முடைய தேவனை போல பெரிய தேவன் யார்? அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே. ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர். அப்போ நம்முடைய தேவன் இப்போல ஒரு தேவன் இல்லை. சில நேரங்கள்ல பாருங்க, நம்ம மழைக்காக கூட ஜெபிப்போம், ரொம்ப வெயில் தாங்க முடியல அப்படின்னு சொன்ன ஆண்டவரே ஒரு ஆசீர்வாதமான மழையை தார். இப்ப இந்த சுனாமி, பெருவெள்ளம் இதெல்லாம் வந்த பிறகு நாம எப்படி ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டோம்? ஆண்டவரே ஆசீர்வாதமான பனி, ஆசீர்வாதமான மழை, ஆசீர்வாதமான காற்று, ஆசீர்வாதமான வெயில் எல்லாம் எங்களுக்கு தாங்க என்று சொல்லி நம்ம இதையும் சேர்த்து ஜெபிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா இயற்கையின் மீது கர்த்தருக்கு சர்வ வல்லமை உண்டு. நாம் அவரிடத்துல கேட்கும்போது நமக்காகவே அவர் வானத்தை திறக்கவும் முடியும், நமக்காக வானத்தை அடைக்கவும் முடியும். ஆனா சில நேரங்கள்ல நம்மையும் அறியாதபடி இன்னைக்கு தேசத்தின் பல பகுதிகளில், உலக நாடுகளின் பல பகுதிகளில் நடக்கிற அசம்பாவிதங்களெல்லாம் பார்க்கும்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்ம தேசத்திற்காக தினந்தோறும் அதிகாலையிலே ஜெபிக்க வேண்டும். பாவங்களை மன்னிக்க சொல்லி, தேசத்தினுடைய பாவங்கள், அறியாமைகள், அக்கிரமங்களுக்கு மன்னிக்க சொல்லி நம் குடும்பத்துக்கு ஜெபிப்பது போல நாம் வாழுகிற தேசம், உலக நாடுகளின் பகுதிகள் நம்மை போலவே ஜீவனுள்ளோருடைய தேசத்துல இன்னமும் ஜீவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். தேவ சமூகத்திலே நினைவு கூற வேண்டும். நொறுங்கின இருதயத்தோடு நாம் போஷிப்பிக்கப்படும் போதெல்லாம் இந்த போஷிப்பு இல்லாமல் கஷ்டப்படுகிற ஜனங்களுக்காக கண்ணீர் விட்டு ஒரு துளி கண்ணீராவது சிந்தி நாம் ஜெபிக்க வேண்டும். ஏசாயா ஐம்பத்தி ஏழு பதினைந்து முதல் பதினெட்டு சொல்லுது, நித்திய வாசியம் பரிசுத்தர் என்கிற நாமம் உள்ளவரும் மகத்துவம் உன்னதமானவர் சொல்லுகிறது என்ன? உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற தேவன். நம்ம சின்ன இருதயத்திலே அது நொறுங்குண்ட நறுங்குண்ட அப்படிப்பட்ட இருதயத்துல என்ன செய்கிறாராம்? வாசம் பண்ணுகிறாராம். நிறைய நேரம் நம்மை தனியா விடல, நான் கூட தான் இருக்கேன்னு சொல்ல அருகாமையில வந்து விடுகிறார். ஏன்னா அவர் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, எப்பொழுதும் நான் உங்ககிட்ட வழக்காட மாட்டேன், எப்போதும் கோபப்பட மாட்டேன். ஏன்னா ஆவியும் நான் உண்டு பண்ணின ஆத்துமாக்களும் எனக்கு முன்பாக அப்படியே சோர்ந்து போயிருங்கிறது எனக்கு நல்லா தெரியும்னு சொல்றார். சில நேரம் எதற்காக நம்மை அடிக்கிறார்னா, நாம் அவரது செல்ல பிள்ளைகள், அவரது ராஜ்யத்திற்கென்று முன்குறியப்பட்ட முன்குறிக்கப்பட்ட பிள்ளைகள். வசனம் சொல்லுகிறது, நான் அவர்கள் பொருளாசை என்னும் அக்கிரமத்தை நிமித்தம் கடுங்கோபமாகி அவர்களை அடித்தேன்.
நான் மறைந்து கடுங்கோபமாய் இருந்தேன், தங்கள் மனம் போன போக்கிலே மாறுபாடாய் நடந்தார்களே. இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிற பணம் எப்படிப்பட்டதாக சம்பாதிக்கிறோம்? பொருள் ஆசை, இன்னைக்கு அந்த ஆசைக்கு மட்டும் அளவே கிடையாது அநேகருக்கு. பாருங்க, எவ்வளவு ஏர்ன் பண்ணாலும் அவ்வளவும் செலவழிக்க பல வகைகள் இந்த பூமியில இருக்குது. ஆனா அந்த ஏர்னிங்ல, அந்த சம்பாத்தியத்துல அதுல ஒரு பத்துல ஒரு பங்கு கூட இல்லாத ஜனங்கள் தங்கள் வாழ்க்கையினுடைய தினந்தோறும் தேவைகளுக்காக கஷ்டப்படுகிறாங்க. நாம இந்த உலகத்துல தேவன் கொடுத்த நன்மைகளை அனுபவிக்க வேணான்னு சொல்ல, ஆனா அதே சமயத்துல அத்தனை நன்மைகளையும் செலவழித்து முடிச்சுட்டு அடுத்த நாள் வேலைக்கு போனதான் உண்டு என்று நிலைமையில அநேகர் வாழ்கிறாங்க. பேங்க்ல உள்ள பேலன்ஸ் அத்தனையும் செலவழித்து முடிந்த பிறகு மறுபடி வாழ்க்கையை ஓட்ட அதிகமான மணி நேரங்கள் செலவு பண்ணி சம்பாதிக்கிறவர்கள் உண்டு. பொருளாசையினால தேவனை மறந்தவர்கள் உண்டு, ஆலயத்தை மறந்தவர்கள், வேத வாசிப்பு தியானத்தை மறந்தவர்கள், தங்களுடைய சொந்த குடும்பத்தையும் கூட மறந்தவர்கள் உண்டு. அப்ப ஆண்டவர் அதிநிமித்தம் நான் அடிப்பேன், அடித்தேன், மனம் மறைந்து கடும் கோபமாய் இருந்தேன். அப்ப அவங்க எப்படி மாறுகிறாங்கன்னு பார்த்து அவள் வழிகளை நான் பார்த்து அவளை குணமாக்குவேன், அவளை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கு அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கு நான் என்ன செய்வேன், ஆறுதல் அளிப்பேன்னு சொல்றார். அப்ப இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கூட நாம யோசித்து பார்க்கணும், நான் எப்படியெல்லாம் இன்று நடந்து கொண்டு இருக்கிறேன். பொருளாசையினால பாருங்க, தங்களுடைய ஹெல்த்து கூட கவனித்து கொள்ள மாட்டாங்க. இவ்வளோ வயது முதிர்ந்தவர்களா இருந்தாலும் தன் பொருளாசை, அவங்களுக்கு ஒரு டியூட்டி பார்க்கறதே அவங்களுக்கு கஷ்டம். ஆனா ரெண்டு டியூட்டி கேட்பாங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை தேவாலயத்துக்கு வந்து ஜெபம் பண்ணிட்டு இளைப்பாற விருப்பம் இருக்காது. இன்னமும் அந்த அந்த சர்ச்சுக்கு வந்து முடிச்ச உடனே வேலைகளுக்கு ஓடி இன்னும் சம்பளம். கடைசியில என்ன நடக்கிறது, இந்த உலகம் நம்ம செய்கிற அனைத்து நன்மைகளையும் மறந்து ஒரு நாள் கைவிடும். அந்த நாள்ல நாம் என்ன செய்வோம்? அதனால இன்னைக்கு நம் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிற வார்த்தைகளை தேவன் சொல்லி இருக்கிறாரே, உன் வழிகளை பார்த்து நான் உனக்கு இறங்குவேன், என் வலக்கரத்தில் உள்ள நன்மைகளால் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றெல்லாம் கர்த்தர் சொல்லுகிறார். அதனால அவர் அவர் நமக்காக ஏற்படுத்தி இருக்கிற நன்மைகள் அதை நினைத்து பார்க்கும்போது இந்த உலகத்துல எவைகளும் அதற்கு ஈடே கிடையாது. அதனால நமது பொக்கிஷங்களை சம்பாதிக்கிறோம், நமது பொக்கிஷங்களை பரலோக ராஜ்யத்திலே சேர்த்து வைப்போம். இன்றைக்கு அந்த பொக்கிஷத்திலே, அந்த ஆண்டவருடைய பொக்கிஷத்துல இருந்தனதான் அது நினைக்கப்படும். இந்த உலகத்துல பாருங்க, பொக்கிஷத்தை வச்சிருக்கவங்க என்ன செய்யறாங்க, பயந்து பயந்து வாழ்கிறாங்க, யாராவது பறித்து கொள்வார்களோ என்று சொல்லி. நமக்கு இயேசு கிறிஸ்து தான் முக்கியமான பொக்கிஷமாக உள்ளத்திலே இருக்க வேண்டும். எதுவுமே நிலைப்பது கிடையாது. அதனால நிலையான தெய்வத்தை நம்ம நம்முடைய தேவைகளை நல்லா சந்தித்து மிகுதியானதை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அதனால் நமக்கு எவ்வளவு தேவை, ஒரு சின்ன குழந்தைகளை படிக்க வைக்கணும்னா அந்த தேவைகளை சந்திப்பார். ஒவ்வொருவருக்கு எவ்வளவு தேவையோ அதை அபரிமிதமாய் நமக்கு கொடுப்பார். எல்லாத்துக்கும் மேலா ஆவிக்குரிய நன்மைகளால் ஆசீர்வதித்திருக்கிறார். பரலோக ராஜ்யத்துல மேன்மையான இடத்தை நமக்காக ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். அடுத்த அடி இன்னும் அடுத்த மாதத்துல நான் என்ன செய்வேன் என்று சொல்லி கலங்குகிற காரியங்களிலே அவர் உங்க மேல வச்ச அன்பின் நிமித்தம் செய்து வைத்திருக்கிற நன்மை மிகவும் பெரியது. அதனால் தேவனை நம்பி வாழ்வோம். கர்த்தரின் நன்மைகளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் நாம் அனுபவிக்க வேண்டிய காலங்களிலே அனுபவித்து கர்த்தருக்கு மகிமை செலுத்துவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பு தகப்பனே, இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகளை உமது கரத்துல கொடுத்து ஜெபிக்கிறேன். இன்னைக்கு திட இருதயம் இல்லாமல் ஆத்துமாவிலே சோர்ந்து போய் ஆண்டவரே வேத வசனங்களை வாசிக்க கூட முடியாத நிலைமையில வாழுகிற பிள்ளைகள் இந்த வார்த்தைகளை அவர்கள் கேட்டிருக்காங்கப்பா. ஆண்டவரை உமக்கு பயப்படுகிறவர்களுக்கும் மனுப்புத்திற்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் வைத்திருக்கிற அந்த அபரிமிதமான நன்மைகளை ஆண்டவரே, அருமையான நன்மைகளை, நன்மைகளின் உச்சிதத்தை உங்க பிள்ளைகளுக்கு இந்த நாளிலே கொடுப்பீராக. இந்த மாதம் அந்த நன்மைகளை பெற்று திரளான பிள்ளைகளுக்கு அள்ளி கொடுக்க கர்த்தர் கிருபை தாரும். இன்றைக்கு துன்பத்தின் பாதையிலையும் உபத்திரவத்தின் பாதையிலையும் இழப்புகளின் நடுவில் வாழுகிற பிள்ளைகளுக்கு ஆறுதல் செய்ய ஆண்டவரே அப்பா எங்களால் முடிந்த அளவு ஆண்டவரே நாங்கள் செய்யத்தக்கதான வாசல்களை திறந்து தாரும். கடின பாதையிலே செல்லுகிற பிள்ளைகளுடைய கண்ணீருக்கு பதில் தாரும், ஆசீர்வதியும். திராணிக்கு மேலாக சோதிக்க மாட்டேன்னு சொன்னீங்களே, கர்த்தர் இரக்கம் பாராட்டு ஜெபிக்கிறோம். எங்களை ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நன்மைகளை காண செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.